காலை நேரம் இன்ப ஜெப தியானமே, கருணை பொற்பாதம் காத்திரு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் காலை வேளையிலே காலை தியானத்தின் மூலமாய் சகோதரிகளை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் கூட நம்ம இந்த வருஷத்தின் கடைசி நாட்களிலே கடந்து வந்திருக்கோம். கடைசி நாட்களிலே நம்ம புது வருடத்திலே அநேக தீர்மானங்களை எடுக்கக்கூடிய சகோதரிகளாக இருக்கிறோம். வேதாகமத்திலே அநேக சகோதரிகளை குறித்து நம்ம படிக்கிறோம். ஆனாலும் கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் கர்த்தருடைய வசனத்திற்கு நாம் மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களும், பரலோகத்திலே பொக்கிஷமாக வைக்கப்பட்டிருக்கிற தேவனுடைய வசனத்திற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியவர்களாய் இந்த உலகத்திலே வாழக்கூடியவர்களாய் காணப்படுகிறோம். வேதாகமத்திலே வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்ததான ஒரு பெண்மணியாரை குறித்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அது நமக்கு அனைவருக்கும் தெரிந்ததான ஒரு சகோதரி. லூக்கா எழுதின சுவிசேஷ நூல் 1வது அதிகாரத்திலே ஒரு குடும்பத்தை நம்ம பார்க்கிறோம். அங்கே எலிசபெத் என்றதான ஒரு சகோதரியை பார்க்கிறோம். இந்த சகோதரியினுடைய வாழ்க்கையில வசனத்தால் சூழப்பட்டதான ஒரு வாழ்க்கையை நம்ம அவங்களுடைய பார்க்கிறோம். எலிசபெத் என்றால் தேவனுடைய உடன்படிக்கை என்று அர்த்தம். எலிசபெத் ஆரோனின் வம்சத்திலே வரக்கூடிய ஒரு சகோதரியாய் காணப்பட்டார். முதலாவதாக லூக்கா எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 5வது வசனத்துல நம்ம வாசிக்கும் போது, யூதேயா தேசத்தின் ராஜாவாகிய ஏரோதின் நாட்களில் அபியா என்னும் ஆசாரிய வகுப்பில் சகரியா என்னும் பெயர் கொண்ட ஆசாரியன் ஒருவன் இருந்தான். அவன் மனைவி ஆரோனுடைய குமாரத்திகளில் ஒருத்தி, அவள் பெயர் எலிசபெத். இங்கே வசனத்தால் வேதத்தின்படி திருமணம் செய்தவள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். வேதத்தின்படி திருமணம் செய்த பெண்மணியார் அப்படின்னு பார்க்கும்போது எண்ணாகமம் 36வது அதிகாரம் 7-9 வரை உள்ள வசனத்துல நம்ம பார்க்கும்போது அங்க லேவியர்களை மாத்திரம் திருமணம் செய்யக்கூடியதான ஒரு கட்டளையை நம்ம அங்க பார்க்கிறோம். வேத வசனத்தின்படி திருமணம் செய்த எலிசபெத்தை குறித்து நம்ம அங்க பார்க்கிறோம். அப்போ வேத வசனத்தின்படி திருமணம் செய்தல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கர்த்தருடைய வசனத்துல 2 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 14 முதல் 16 வரை உள்ள வசனத்துல விசுவாசிகளான பெண்மணியார்கள் அல்லது சகோதரிகள் விசுவாசிகளை மாத்திரம் திருமணம் செய்ய வேண்டும் என்பதை குறித்ததான ஒரு அறிவுரையை பார்க்கிறோம். அதுபோல இந்த பழைய ஏற்பாடு சமயத்துல ஆசாரியர்கள் இந்த எலிசபெத் வாழ்ந்ததான சமயத்துல ஏகதேசம் 18,000 ஆசாரியர்களும் அவர்களுக்கு 24 குரூப்புகளாக அவர்கள் பிரித்திருந்தார்கள். அதுபோல அவங்களுக்கு வருஷத்துல 2 முறை மாத்திரம் வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைத்திருந்தது. அதை 1 நாளாகமம் 24வது அதிகாரம் 1 முதல் 6 வரை உள்ள வசனங்களில நம்மளால் அதை வாசிக்க முடியும். அப்போ இந்த எலிசபெத் வேதத்தின்படி திருமணம் செய்த ஒரு பெண்மணியாராய் காணப்பட்டாங்க.
இரண்டாவதாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா, வேதத்தை கை கொண்ட ஒரு பெண்மணியார். வேதத்தை கை கொண்ட பெண்மணியார் அப்படின்னு சொல்லும்போது அந்த வசனங்களிலே நம்ம தொடர்ந்து வாசிச்சோம் அப்படின்னா, அங்க அவங்க வந்துட்டு கர்த்தருடைய வசனத்தையும் கற்பனைகளையும் கட்டளைகளையும் அவர்கள் ஒருமித்து குற்றமற்றவர்களாய், 6வது வசனத்துல கர்த்தருடைய கட்டளை கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியையும் நியமங்களின்படியையும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். 400 வருஷம் இருண்ட காலமாக காணப்பட்ட போதிலும் வேதத்தை குறித்து சரியான ஒரு வெளிப்பாடு இல்லாதிருந்த சமயத்திலும் கர்த்தருடைய கட்டளையையும் நியாயங்களையும் அதை கை கொண்ட ஒரு பெண்மணியாராய் காணப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதுபோல கர்த்தருடைய வசனத்தை கை கொள்ளணும், அவங்க கட்டளைகளை கர்த்தருடைய வசன பிரகாரம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உபாகமத்துல 6வது அதிகாரம் 5-6 வசனங்களிலெல்லாம் வாசிக்கும் போது கர்த்தரிட்ட கட்டளைகளின்படி தலைமுறை தலைமுறையாக நடக்க வேண்டும் என்றதான கட்டளைகளை அவர்கள் கை கொண்டாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதுபோல குற்றமற்றவர்களாக நீதி உள்ளவர்களாக காணப்பட்டாங்க. தேவன் எதை எதிர்பார்க்கிறாங்களோ அவைகளை செய்யக்கூடியவர்களாக காணப்பட்டாங்க. அதுபோல நியமம், ஸ்டாட்டஸ் அதை குறித்து நம்ம 119வது சங்கீதத்துல 22 தடவை சொல்லப்பட்டிருக்கிறதையும் பார்க்கிறோம். அதுபோல கர்த்தர் எதை செய்ய வேண்டும் என்பதை அவர்கள் செய்தாங்க, எதை செய்யக்கூடாது என்று சொன்னதான காரியத்தையும் அவர்கள் செய்யாமல் இருந்தாங்க. அப்படி பழைய ஏற்பாட்டுல அநேக குடும்பங்களை, சகோதரர்களை, சகோதரிகளை நம்ம பார்க்கிறோம். கர்த்தரிட்ட சகலத்தையும் செய்து முடித்த ஆபிரகாமை குறித்து, நோவாவை குறித்தெல்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அப்போ கர்த்தர் என்னெல்லாம் சொன்னாரோ அவைகளை கீழ்ப்படுகிறதற்கு, கர்த்தருடைய வசனத்தின்படி நம்ம வாழுகிறதற்கு அவசியமாய் காணப்படுகிறது. எலிசபெத்தினுடைய வாழ்க்கையின் மூலமாக வேதத்தை கை கொண்ட பெண்மணியாராய் காணப்பட்டாங்க. மூன்றாவதாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, வசனத்தின்படி ஜெபிக்கிறவங்களா இருந்தாங்க. 13வது வசனத்துல நம்ம வரும்போது, தூதன் அவனை நோக்கி, சகரியாவே பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, உன் மனைவியாகிய எலிசபெத்து உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு யோவான் என்று பெயரிடுவாயாக என்று தேவன் சகரியா இடத்துல தேவனுடைய தூதனாயிருக்கிற கபிரியேல் சொன்னது போது அவர் கொஞ்சம் சந்தேகப்பட்டு ஊமையானானதையும் நம்ம பார்க்கிறோம். ஆனா எலிசபெத்து அதை சொல்லும் போது சாராளையும் ராகேலையும் அன்னாளையும் நினைத்து அதை விசுவாசித்த ஒரு பெண்மணியாராகவும், அதுபோல கர்த்தர் இட்ட வசனத்தின்படி, அதாவது கர்த்தருடைய வசனத்தின்படி ஜெபிக்கக்கூடிய ஒரு நபராகவும் காணப்படுகிறதை நம்ம பார்க்கிறோம். அதுபோல கர்த்தருடைய வசனத்தின்படி ஜெபிக்கிறவர்களாய் நம்ம காணப்படணும். 1 யோவான் 3:22, அதுபோல எபிரேயர் 10:23, இப்படிப்பட்டதான வசனங்களிலே நம்ம வாசிக்கும் போது நம்முடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும். வசனத்தின்படி நம்ம விசுவாசித்து கர்த்தருடைய சமூகத்திலே ஜெபிக்கணும். அப்படி நம்ம கேட்கும் போது நம்ம கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வோம் என்று நம்ம விசுவாசித்து ஜெபிக்க வேண்டும் என்பதையும் வேதம் நமக்கு கற்றுத்தருகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்போ கடைசியால நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஆவியானவரால் நிரப்பப்பட்டு வசனத்தை பேசின ஒரு பெண்மணியாராய் காணப்பட்டாங்க.
இந்த 41லிருந்து 45 வரை உள்ள வசனத்திலே வாசிக்கும் போது அவங்க கர்த்தருடைய வசனத்தை சொன்ன, அதாவது கபிரியேல் தூதன் சொன்னதான காரியத்தை தைரியத்துடனே சொன்னதான ஒரு நிலைமையை நம்ம அங்க பார்க்கிறோம். அதுபோல அவங்க வசனத்திற்காக நின்றாங்க. கர்த்தருடைய வசனம் சொன்னதற்காக அவங்க பாரம்பரியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காம கர்த்தருடைய வசனம் எங்களிடத்தில் இப்படி சொன்னது, அதனால யோவான் தான் பேரிடணும் என்று சொன்னதான ஒரு நிலைமையை தைரியமாக அவர்களிடத்துல பேசக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம அங்க பார்க்கிறோம். இன்னைக்கும் கூட கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறதான நாம் இந்த வருடத்தின் கடைசியில வரும்போது நம்ம ஒரு தீர்மானம் எடுப்போம். எலிசபெத்தை போல வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கையில பிரதானமான திட்டங்களை தீட்டுகிறவர்களாகவும், வசனத்தை கை கொள்ளுகிறவர்களாகவும், வசனத்தின்படி நம்முடைய ஜெப வாழ்க்கையை நடத்துகிறவர்களாகவும், அதுபோல கர்த்தருடைய வசனத்தை ஆவியானவரால் நிரப்பப்பட்டு பேசக்கூடிய ஒரு கிருபையை தேவன் தருவாராக. கர்த்தர் தாமே இந்த நாளை நமக்கு ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஆமென்.